Praise the Lord. சாலமோனின் ஞானம் அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை இருபத்தி மூன்று. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம்ப்பா, உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து சேர எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒரு கோடி செல்வங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்தாலும் உம்முடைய அன்புக்கு ஈடு இணை ஆகாது தகப்பனே. ஆம் தகப்பனே, எங்கள் பாவங்களை நீக்கிட நீ சிலுவை சுமந்தீரப்பா. உம்முடைய அன்பு எத்தனை என்பதை நாங்கள் அதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் தகப்பனே. எங்களை ஆளுகை செய்வதற்காய் அப்பா ஆவியானவரை கொடுத்தமைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஊற்று தண்ணீரினால் எங்களை நிரப்பின தேவன் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தின் மழையில் நாங்கள் நனைய எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காய் கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி தகப்பனே. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆம், தம் சொந்த இயல்பின் சாயல். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று நமக்கு தெரியும். அவர் அன்புள்ளவர், பொறுமையுள்ளவர், அமைதியின் தேவன். கலாத்தியரில் சொன்னது போல தூய ஆவின் கனிகளை பெற்ற அன்பு இறைவன். நாமும் அன்போடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் பொறுமையோடும் பரிவோடும் நன்னயத்தோடும் நம்பிக்கையோடும் கனிவோடும் தன்னடக்கத்தோடும் நாமும் அவருடைய சாயலை பெற்ற பிள்ளைகள். அப்படி இருக்க அவர் ஆசைப்படுகிறார். நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாக வாழ ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் பாவத்திற்கு அடிமைகளாகி அதன் வழியில் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். தூய ஆவியானவரை நாம் மறந்து விடுகிறோம். இந்த நாள் இந்த வார்த்தை நம் உள்ளத்தில் ஊடுருவ வேண்டும். ஆற்றல் வாய்ந்த வார்த்தைகளினால் நம் உள்ளம் புதுப்பிக்கப்பட இந்த வார்த்தைகளை நாம் தியானிப்போம். தம் சொந்த சா இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆம், அவருடைய சாயலில், அவருடைய இயல்பு, கனிவான இயல்பு, இரக்கத்தின் இயல்பினால் நம்மளை படைத்திருக்கிறார். அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள இந்த இரவு பொழுது நாம் ஜெபிப்போமா? வரம் கேட்டு ஜெபிப்போமா? தூய ஆவின் கனிகளை எங்களுக்கு இந்த நாளில் தரப்போவதற்காய் நன்றி என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமா? நம்மோடு இருக்கிற தேவனை, நம் உள்ளத்தில் இருக்கிற கடவுளை அழைப்போமா? இந்த நாளில் செபிப்போம். இந்த வேளையில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.